Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல ராணவ் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லாங்க. அதாவது இந்த ஸ்கூல் டாஸ்கை பொறுத்தளவுல மாரல் சயின்ஸ் டீச்சரா மாரல்னா என்னன்னே தெரியாத ஜாக்லின் இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க இந்த டாஸ்கை பயன்படுத்தி அவங்களோட வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீதி உள்ளவங்களையும் வன்மத்தை கொட்டுங்கடா அப்படின்னு சொல்றாங்க. எப்பா மாரல்னா என்னன்னு தெரியுமாப்பா, அதை கத்து கொடுக்கறதுக்கு தானப்பா வர்றீங்க, மாரலே இல்லாம நடந்துக்கிறீங்களேப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த கிளாஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல ஜாக்லினை பொறுத்தளவுல ஜாக்லினோட டார்கெட் வந்து தீபக் மட்டும்தான். அதாவது தீபக் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல ஜாக்லினை தரமா வச்சு செஞ்சிருப்பாங்க. என்னமா பாத்திரம் கழுவுற இடத்துல எல்லாம் காரி துப்பிரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எங்க வீட்டுல எல்லாம் நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல அழுது நாடகம் கிரியேட் பண்ண ஜாக்லினை பொறுத்தளவுல எனக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்ற சூழல்ல நான் வளரல அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாலாம் கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஆனா ஜாக்லின் ஒரு பாம்பு அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. விஷ பாட்டிலையும் ஒரு விஷ பாட்டில், ரொம்பவே கடுமையான விஷம். அந்த விஷத்தெல்லாம் இந்த டாஸ்கை பயன்படுத்தி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. பாக்குற நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. ஆனா இவங்க சிரிச்சுக்கிட்டே வன்மத்தை கொட்டுறதை பாக்குற அழகு இருக்கே, வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். இவங்க இவ்வளவு அழகா வன்மத்தை கொட்டுறதெல்லாம் பார்த்து ஜாக்லினோட ரசிகர்கள் வந்து பாருங்க ஜாக்லின் வந்து சூப்பரா கேம் ஆடுறாங்க, ஜாக்லின் ஒவ்வொரு ஆளோட முகத்திரையை கிழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. எப்பா ஜாக்லினோட ஆக்கம் என்ன அப்படிங்கிறது முதல் வாரத்துல இருந்தே நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மஞ்சரி வந்து வெளியே ஒண்ணு எல்லாரும் கழுவி ஊத்துறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் போன வாரம் மட்டும்தான் அமைதியா உட்கார்ந்து இருந்துச்சு அந்த பொண்ணு. இந்த வாரம் பழைய குருடி கதவை துறடி அப்படிங்கிற மாதிரி தன்னோட கேரக்டர்ல இறங்கியிருக்காங்க. இது உண்மையாவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல ராணவ் வந்து தெறிக்க விட்டாருங்க. ஜாக்லினுக்கும் தரமான பதிலடி கொடுக்குறாங்க. அதாவது ஜாக்லின் வந்து முதல்ல ராணவுக்கு ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதாவது பேசணும்னு இருக்கிற இடத்துல பேசணும், பேசாம கவனிக்க வேண்டிய இடங்கள்ல கவனிக்க தான் செய்யணும், பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ராணவை பொறுத்தளவுல ஏம்மா இது எனக்கு பொருந்துமோ இல்லையோ உனக்கு பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உண்மைதானங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல யாருக்கு சண்டை நடந்தாலும் அந்த இடத்துல இவங்களோட இன்வால்வ்மெண்ட் கண்டிப்பா இருக்கும். போய் சமாதானம் பண்ணையாவது போயிருவாங்க. கண்டென்ட்ல நம்ம வந்துடணும்ல. இல்ல யாருமே சண்டை போடல அப்படின்னா தனியா கேமரா பார்த்து அளவாவது செய்வாங்க. இப்படி கண்டென்ட்டுக்காக கண்ட கருமத்தையும் பண்றவங்க தான் நம்மளோட ஜாக்லின். அந்த வகையில ராணவ் வந்து ஜாக்லினுக்கு தரமான பதிலடி கொடுக்குறாரு. அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கும் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாருங்க. அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். நீ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இன்னசென்ட் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க, ஆனா உன்னோட கேரக்டர் அது கிடையாது அப்படிங்கிறது கண்டிப்பா மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ராணவ் இந்த இடத்துல சொல்றாரு. உடனே அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து போன சீசன்ல அர்ச்சனா வந்து நிக்சனுக்கு எதிராக ஒரு சைகெல்லாம் பண்ணிருப்பாங்கல்ல, அதாவது கையை காட்டிட்டு மூடுறா மூடுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு சைகெல்லாம் பண்ணிருப்பாங்க. அந்த சைகையை இந்த இடத்துல சௌந்தர்யா பண்றாங்க. ஏமா நீ ஏழு சீசனையும் கரைச்சு குடிச்சிட்டு தான் வந்திருக்க அப்படிங்கிறது உன்னோட ஒவ்வொரு வார நடவடிக்கையிலையும் தெரியுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்ல. போன சீசன்ல அர்ச்சனா வின் பண்றதுக்கு காரணமே வேற, அவங்களுக்கு எதிராக விளையாண்டது மாயா பூர்ணிமா அப்படிங்கிற போட்டியாளர்கள், அவங்க மேல மக்களுக்கு இருந்த வெறுப்பு. இந்த சீசன்ல அர்ச்சனா வந்திருந்தாங்கன்னா காணாம போயிருப்பாங்க. அதே மாதிரிதான் உன்னை பொறுத்தளவுல என்னதான் பிஆர் டீமை செட் பண்ணிட்டு உள்ள வந்துட்டு ஆடாத ஆட்டம்லாம் ஆடிக்கிட்டு இருக்க, எவ்வளவு நாள் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் ராணுவ பொறுத்தளவுல கடந்த ரெண்டு நாட்களா தாறுமாறா பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னடா முத்துக்குமரனுக்கே டஃப் கொடுப்ப போலயே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரையுமே தரமா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ராணுவ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.